சாயங்காலமாக வாய்க்கால் பக்கம் அப்படியே போகிறப்ப ஆற்று வரைக்கும் அப்படியே போனோம். ஆற்று பக்கம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து அப்படியே மீன் விற்றுட்டு இருந்தார். எல்லாம் கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. சரி, அவங்கெல்லாம் மீன்லாம் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் சரி ரெண்டு மீன் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் ரோஸ்ட்டு செய்யலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட மீன் வாங்குறப்ப வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. அவங்க வந்து அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு ரெசிபி மீன் பஜ்ஜின்னு சொல்லிட்டு அவங்க செய்வாங்களாமா. அந்த ரெசிபி தான் வந்து எனக்கு சொன்னார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனில் இருக்கிற செதிலெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற குடலெல்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து கொடுத்தாரு. இப்படி அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு மீன் வாங்கிட்டு இருக்கப்ப இதுக்கிடையில் வந்து அவங்க வீட்டில் வந்து அங்கே அப்படியே வந்துட்டாங்க. அந்த மீன் பஜ்ஜி எப்படி செய்யணும் அப்படிங்கிற ரெசிபியுமே வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க. சரி, அவங்ககிட்டருந்து வாங்கிட்டு போன மீனை வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் போய் நல்லா தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மீனை வந்து சுடணும். நீங்கள் நம்மளோட விறகு அடுப்புலையோ இல்லாட்டி இந்த கேஸ் அடுப்புலையோ வந்து நம்ம சுடணும். சுட்டுட்டு அதில் வந்து லேசாக சுட்டால் போதும். மேலே இருக்க செதில் கம்ப்ளீட்டாக இருக்க தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுக்கணும். அதுக்காக வந்து நீங்கள் கம்பி சொருகியோ இல்லாட்டி ஒரு கம்பி வலை மேலேயோ மீனை வச்சு நல்லா சுட்டுட்டு அதில் இருக்க செதில் தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு அதில் இருக்க சதைப்பகுதியை மட்டும் நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அந்த சதைப்பகுதி வச்சு தான் வந்து நம்ம வந்து மீன் பஜ்ஜி வந்து செய்ய போகிறோம். அப்படி தான் வந்து நான் ரெண்டு மீனெல்லாம் நல்லா கேஸ் அடுப்புலேயே வந்து சுட்டுட்டு அதில் இருக்க தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு அதில் இருக்க சதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, ஒரு முட்டை பொரியலுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். மிளகாத்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு. அடுப்பத்தை வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, சின்ன சின்னதாக அரிஞ்ச சின்ன வெங்காயம், நீளமாக அரிஞ்ச பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு நல்லா வதக்கிட்டு இந்த தூள் வகைகள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் சாம்பார் தூள், அப்புறம் இந்த மீனோட சதைப்பகுதி தேவைன்னா அப்பப்போ எண்ணெய் விட்டுங்க. அந்த முட்டை பொரியல் எப்படி செய்வோமோ அதே மாதிரி வந்து நல்லா வதக்கணும். உப்பு பத்தலைன்னா காரம் பத்தலைன்னா சேர்த்துங்க. இந்த மீன் பஜ்ஜி வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள்.